வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணி முடிவை அறிவித்த தவெக தலைவர் விஜய் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி முடிவுகளை அந்தந்த கட்சியினர்கள் வந்து வெளியிட ஆரம்பித்து விட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பிரபலமாகவும் மிக ஆதரவையும் பொதுமக்கள் ஆதரவை அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தனித்து காண்ப போகிறதா இல்லை கூட்டணி முடிவா அப்படின்ற பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கான பேச்சுக்களும் ஒரு பக்கம் தவெகவில் ஒலிக்க ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் சமீபத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருந்தார், கூட்டணிக்கான முடிவுகளை அறிவிப்பார் விஜய் அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இதிலிருந்தே தெரிகிறது கூட்டணியை வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் முடிவெடுப்பார், முடிவெடுக்க போகிறார் அப்படின்னு. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் இப்படி கூறியிருக்கையில் விஜய் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியில் வந்து யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்க போகிறார் அப்படின்றது ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் வந்து கூட்டணி முடிவுகளை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கரூர் சம்பவமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜனநாயகன் படமாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் இருந்திருக்க சூழலில் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்களும் வந்து ஒரு பக்கம் கூட்டணி ப்ரெஷர்களும் வந்து ஒரு பக்கம் விஜய்க்கு வந்துட்டுருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் என்ன முடிவுகளை எடுக்க போகிறார் அப்படின்ற பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்க கொண்டிருக்கிறது. அதாவது என்னவென்றால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெரும் கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா அதிமுக உருவாயிட்டிருக்கு. என்டிஏ கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இணைப்பது, இந்த கட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா அழைப்பு விடுப்பது, அப்படி இப்படின்னு வந்து அரசியல் வேலைகள். திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற கூட்டணி பலமாக வச்சுக்கணும், இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கூட்டணி வி விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இழுக்கணும், முக்கிய புள்ளிகளை வந்து தம் பக்கம் இழுக்கணும் அப்படின்ற முடிவில் இருக்காங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியில் பங்கு என அறிவித்த பிறகும் விஜயுடன் தற்பொழுது வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சிகளுடன் வந்து கூ கூட கூட்டணி அமைக்கவில்லை என்பது தான் வந்து அக்கட்சியின் நிர்வாகங்கள் சிலரை வந்து அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளதாக ஒரு பக்கம் பேசப்படுகிறது. குறிப்பாக வந்து அதிமுக பாஜகவிலிருந்து வந்த சிலர் மீண்டும் தங்களது தாய் கழகத்திற்கே திரும்பலாமா என்ற எண்ணத்திலும் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தவெகவுடன் இணைவார் என குறிப்பிட்ட டிடிவி தினகரனும் என்டிஏவில் மீண்டும் இணைய முடிவும் எடுத்திருக்கிறாராம். இது விஜய்க்கு ஒரு பக்கம் ஏமாற்றத்தை அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பெருமிதத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் இதனால் இந்த முடிவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாற்றி பெரும் விதத்தில் வந்து செயல்படணும், ஒரு சில கட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கு இழுக்கணும், அதற்கான முடிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில புள்ளிகளை வந்து ரகசியமாக வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் வந்து எடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்படி யார் யாரை கூப்பிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாமக, தேமுதிக மற்றும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ், விசிகா மற்றும் இதனைத் தொடர்ந்து வேறு என்னென்ன கட்சிகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கட்சிகள் அமைப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா சிறிய சிறிய அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கூட்டணியில் வந்து இணையக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் உருவாக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது, விஜய் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறார் என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.